ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. இந்த இடத்துல எல்லாம் ஷாக் அடிச்சுட்டு விழுறதெல்லாம் பார்த்துட்டு மனோஜ் இருந்துட்டு, அம்மா பார்த்துலம்மா எல்லாமே தப்பாக நடக்குது, அதனால தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சே ஆகணுமா, இந்த பரிகாரத்தை செய்யல இன்னும் இந்த வீட்டில் என்னென்ன நடக்குமோ தெரியலம்மா, அதை நினைக்கும் போது கவலையாக இருக்குது, பார்த்தீங்களா உங்களுடைய உயிருக்கு தாம்மா நிறைய ஆபத்து வருது அப்படின்றலாம் மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா மனோஜ் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு என்னால் சாப்பிட்றதெல்லாம் இருக்க முடியாதுடா, அது இல்லாத தீச்சட்டி எடுக்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுடா அப்படின்றாங்க. அம்மா தெரியாதுன்றதை விட பழகிக்கலாமான்றாங்க. டேய் என்னடா இப்படி நேரம் பார்த்து கோத்து விடுறியான்றாங்க. கோத்து விடலாமா, இருக்கிறத தானமா சொல்லிட்டு இருக்கா, இதை செஞ்சால் உங்களுடைய உயிருக்கு எந்த பிரச்சனையும் வராதும்மா, ப்ளீஸ்மா நான் சொல்கிறத செய்யுங்கன்னுவாங்க. இந்த இடத்துல சரி பண்ணி தொழில வேற என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாங்க. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்றாங்க. ஐயோ சாப்பிடாது எப்படி நான் இந்த விரதத்தை வந்து முடிக்க போறேன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ட்டு விஜயா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பரிகாரம் செய்யறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் மனோஜும் ரோகிணி செய்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.